அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை திதி வருகிறது என்றாலும் மூன்று அமாவாசை திதிகள் மிக மிக முக்கியமானவை. ஆன்மீக ஜோதிட ரீதியாக மட்டுமல்லாமல் விஞ்ஞான ரீதியாகவும் இந்த அமாவாசை திதிகள் மிக மிக முக்கியமானவை. அதாவது ஆடி, புரட்டாசி, தை மாதங்களில் வருகின்ற அமாவாசை திதிகள் மிக மிக முக்கியமானவை. அந்த வகையில் ஆடி அமாவாசையானது வரக்கூடிய ஆகஸ்ட் நான்காம் தேதி அன்று வருகிறது. ஆகஸ்ட் நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆடி மாத அமாவாசையானது வருகின்றது. இந்த அமாவாசை திதியானது ஆகஸ்ட் மூன்றாம் தேதி மாலை மூன்று ஐம்பது மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் நான்காம் தேதி மாலை நான்கு நாற்பத்தி ரெண்டு மணிக்கு முடிவடைகிறது. இந்த அமாவாசையின் பொழுது ஏற்படக்கூடிய கிரகநிலை, கிரக மாற்றங்களை பொறுத்து தனுசு ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களானது எப்படிப்பட்ட நாட்களாக இருக்கும் என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே தனுசு ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தனுசு ராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை தைரிய வீரியஸ்தனத்தில் சனி, சுகஸ்தனத்தில் ராகு, ரணருண ரோகஸ்தனத்தில் செவ்வாய் குரு, களத்திரஸ்தனத்தில் சந்திரன், அஷ்டமஸ்தனத்தில் சூரியன் புதன் வக்ர நிலையிலும், தொழில்ஸ்தனத்தில் கேது என்று கிரக நிலைகள் இருக்கின்றன. கிரக மாற்றங்களை பொறுத்தவரை ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிரன் அஷ்டமஸ்தனத்தில் இருந்து பாக்கியஸ்தனத்திற்கு மாறுகிறார். பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரியன் அஷ்டமஸ்தனத்திலிருந்து பாக்கியஸ்தனத்திற்கு மாறுகிறார். இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிரன் பாக்கியஸ்தனத்திலிருந்து தொழில் ஸ்தனத்திற்கு மாறுகிறார். இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் ரணருண ரோகஸ்தனத்திலிருந்து களத்திரஸ்தனத்திற்கு மாறுகிறார். முப்பத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் அஷ்டமஸ்தனத்திலிருந்து பாக்கியஸ்தனத்திற்கு மாறுகிறார். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தின் முதல் பாதியில் ஒரு சில நெருக்கடிகள் ஏற்படும். ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றமும் ஏற்படும். ஒரு சிலருக்கு தொழில் ரீதியாக அல்லது வேலையில் நெருக்கடி ஏற்படலாம். அதே போலவே ஆகஸ்ட் மாதம் முதல் இரண்டு வாரங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். கடினமான வார்த்தைகளை பயன்படுத்தாதீர்கள். இதனால் தேவையில்லாத சிக்கலில் மாட்டிக்கொள்ள நேரிடலாம். பொறுமையை காப்பது மிக அவசியம். உங்கள் கவனம் முழுவதும் வேலையில் இருக்க வேண்டும். அதே போலவே வருமானம் ஈட்டுவதிலும் கடன்களை அடைப்பதிலும் கவனம் செலுத்துவீர்கள். பூர்வீக சொத்தில் இருக்கும் சிக்கல்களும் தீரும். திருமண வாழ்விலும் குடும்பத்திலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போவது நல்லது.
இருப்பினும் கடந்த மாதத்தை விட இந்த மாதமானது குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி இணக்கம் அதிகரிக்கும். இருப்பினும் ஈகோ விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. திருமண வரன் கைகூடும் மாதம் இது. தொழிலில் இருந்து வந்த மந்த நிலை மாறி வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம் மூலம் இடமாற்றம் அல்லது வேலை மாற்றம் போன்றவை ஏற்படலாம். முதல் இரண்டு வாரங்கள் உங்கள் மேலாளர் முதலாளி கொஞ்சம் கெடுபிடியாகவும் நடக்கலாம். வேலை பளு அதிகரிக்கும். ஆவணி மாதம் தொடக்கம் முதல் வேலை, வியாபாரம் போன்றவற்றில் நீங்கள் எதிர்பார்த்த மாற்றங்களும் நிகழும். முதல் சில நாட்கள் செலவுகள் அதிகரிக்கலாம். மாதத்தின் மூன்றாம் வாரம் முதல் செலவுகள் குறையும். உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படும் என்றாலும் குடும்பத்தில் குறிப்பாக தந்தை அல்லது தாயின் உடல் நலம் பாதிக்கப்படலாம். இதனால் மருத்துவ செலவு அதிகரிக்கலாம். உத்தியோகத்தில் பொறுமையை காப்பது அவசியம். மனதிலும் உடலிலும் புத்துணர்ச்சி மேலோங்கும். செயலாற்றல் மேம்படும். முயற்சிக்கு ஏற்ப வாழ்வில் நல்ல வளர்ச்சியை காண்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நினைத்த செயலை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். தேவைகள் ஒவ்வொன்றாக பூர்த்தியாகும். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை மேம்படும். உறவினர்கள் உதவியாக இருப்பார்கள். தடைப்பட்ட திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கப் பெறுவீர்கள். பொன் பொருள் சேரும். விருந்து விழா என சென்று வருவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு பெருகும். உறவினர்கள் வருகையால் நன்மை உண்டாகும். ஆனாலும் அவர்களிடம் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. எதிர்பாராமல் பணம் கிடைக்கும். அண்டை வீட்டார் வகையில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். உடல்நிலை சீராகும். அலுவலகத்தில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். சக பணியாளர்கள் உங்களிடம் ஆலோசனை கேட்டு செயல்படுவார்கள். விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். அதிகாரிகள் ஆதரவு காட்டுவார்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலவே நடைபெறும். பணியாளர்களால் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. சக வியாபாரிகள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். பெண்களுக்கு கணவனின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த சுப செய்தி வந்து சேரும். அலுவலகத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். அடுத்ததாக மூலம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் கேது கேந்திர பலம் பெற்று ஜீவனஸ்தானத்தில் சஞ்சாரிக்கும் நிலையில் ராசிநாதன் குருவின் ஐந்தாம் பார்வையும் அங்கே பதிவதால் செய்கின்ற தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளும் விலகும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைப்பதுடன் ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பும் வரும். குரு பகவானின் பார்வை பனிரெண்டாம் இடத்திற்கு உண்டாவதால் வீடு இடம் வாங்குவதற்காக செலவு ஏற்படலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும். தன குடும்பஸ்தனத்திற்கும் குருவின் பார்வை உண்டாவதால் குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும்.
செய்து வரக்கூடிய தொழிலில் லாபம் அதிகரிக்கும். உங்கள் பூர்வ புண்ணிய அதிபதியான செவ்வாய் பகவான் மாதத்தின் பிற்பகுதியில் ஆறாம் இடத்தில் குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். உடலை வாட்டிக் கொண்டிருக்கும் நோய் விலகும். நம்பிக்கையோடு செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். சுகஸ்தனத்தில் யோகக்காரகன் சஞ்சரிப்பதால் மனதில் ஆசை அதிகரிக்கலாம். தவறான எண்ணங்களுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். முயற்சி ஸ்தான அதிபதி வக்ரமடைந்து இருப்பதால் செயல்களில் கவனம் செலுத்துவது நல்லது. மாணவர்கள் படிப்பில் முழுமையான கவனம் செலுத்துவதால் தேர்வு நேரத்தில் அது உங்களுக்கு வெற்றியை உண்டாக்கும். சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் மூன்று நான்கு, அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் ஏழு மற்றும் பனிரெண்டு. அடுத்ததாக பூராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தான அதிபதியான செவ்வாய் பகவான் அங்கு சஞ்சரிக்கும் குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் குரு மங்கள யோகம் உண்டாகி எதிர்பார்த்த முன்னேற்றத்தை உண்டாக்குவார். எதிரிகளால் ஏற்பட்ட சங்கடம் நீங்கும். உங்கள் திறமையும் அதிகரிக்கும். போட்டியாளர்கள் விலகி செல்வார்கள். உடல் நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு குறையும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். குடும்பத்தில் சுப காரியம் நடக்கும். உங்கள் நட்சத்திரநாதன் சுக்கிரனின் சஞ்சார நிலைகளால் மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் இணக்கம் உண்டாகும். பொன் பொருள் சேரும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். சூரிய பகவானால் செயல்களில் தடை, உடல் நிலையில் பின்னடைவு, உத்தியோகத்தில் நெருக்கடி போன்றவை ஏற்படலாம். வியாபாரிகளுக்கு அரசு வழியில் ஒரு சில நெருக்கடிகள் ஏற்படலாம். இந்த சமயத்தில் குருவின் பார்வை உங்கள் நிலையை பாதுகாக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை வலுப்பெறும். எதிர்பார்த்த பண வரவையும் வழங்குவார். செய்து வரக்கூடிய தொழிலில் லாபம் ஏற்படும். பணியிடத்தில் எதிர்பார்ப்பு நிறைவேறும். இந்த காலத்தில் எந்த ஒன்றிலும் குழப்பத்திற்கு ஆளாகாமல் செயல்பட்டு நினைத்ததை நினைத்தபடி நடத்துவீர்கள். நீண்ட நாள் பிரச்சனை முடிவிற்கு வரும். விவசாயிகள் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். மாணவர்கள் படிப்பில் அக்கறை செலுத்துவது நல்லது. சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் நான்கு ஐந்து, அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் மூன்று ஆறு பனிரெண்டு மற்றும் பதினைந்து. அடுத்ததாக பாதம் ஒன்று உத்திராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்தில் மறைவு பெற்றிருப்பதால் மேற்கொள்ளும் முயற்சிகளில் தடையும் தாமதமும் தேவையற்ற பிரச்சனைகளும் உண்டாகலாம். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு வேலையில் எதிர்பார்த்த நெருக்கடி ஏற்படலாம். வியாபாரிகளுக்கு சட்ட ரீதியாக சிக்கல் தோன்றும் என்பதால் இந்த காலத்தில் கவனமாக செயல்படுவது நல்லது. இந்த நேரத்தில் ஆறாம் இடமான ருண ரோக சத்ருஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் எல்லாவற்றையும் சமாளிக்கும் நிலை உண்டாகும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் பலமிழந்து விடுவார்கள். வியாபாரத்தில் இருந்த போட்டியாளர்கள் விலகி செல்வார்கள். வழக்கு விவகாரம் சாதகமாகலாம். ஒரு சிலருக்கு சொத்து சேர்க்கை ஏற்படும்.
தைரியமும் துணிச்சலும் உண்டாகி நினைத்ததை சாதிப்பீர்கள். உங்கள் ராசிநாதன் குருவின் பார்வையால் தொழில், உத்தியோகம், வியாபாரம் போன்றவற்றில் முன்னேற்றம் ஏற்படலாம். மறுபக்கம் எதிர்பாராத செலவு உண்டாகும். ஒரு சிலர் புதிய சொத்து, வாகனம் என வாங்குவீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை ஏற்படும். வரவு அதிகரிக்கும். எதிர்வரும் செலவுகளை உங்களால் சமாளிக்க முடியும். எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதிலிருந்து உங்களால் விடுபட முடியும். புதிய முயற்சிகளில் மட்டுமே கவனமாக இருப்பதுடன் மற்றவர்களை நம்பி எந்த ஒரு வேலையும் ஒப்படைக்காமல் நீங்களே மேற்கொள்வது நல்லது. அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு வரும். மாணவர்களுக்கு படிப்பில் அதிக கவனம் தேவை. சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் ஐந்து, அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் ஒன்று, மூன்று, பத்து மற்றும் பனிரெண்டு. மேலும் பரிகாரமாக தினம்தோறும் லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு வர வாழ்வில் வளம் உண்டாகும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.